நெல்லையப்பர் கோவிலில் ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு 508 திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. கோவில் ஆயிரங்கால் மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பெண்கள் வழிபாடு மற்றும் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். ஏற்பாடுகளை சென்னை சில்க்ஸ் மற்றும் குமரன் தங்க மாளிகை நிறுவனம் இணைந்து செய்திருந்தனர். இதில் சென்னை சில்க்ஸ் மற்றும் குமரன் தங்க மாளிகை பொது மேலாளர் அருண், துணை பொது மேலாளர் ரமேஷ், கிளை மேலாளர் சரவணன் மற்றும் சென்னை சில்க்ஸ் மற்றும் குமரன் தங்க மாளிகை ஊழியர்கள், நெல்லையப்பர் gandhimathi amman பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
கொள்வதற்காகவே இந்த ஆடி கடைசி வெள்ளியிலே அழகான ஒரு திருவிளக்கு பூஜையை நமக்கு மிக அருமையாக ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையும் சென்னை சில்க்ஸ் நிர்வாகமும் நமது நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளோடு திருக்கோயிலோடு இணைந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திருவிளக்கு பூஜையை நாம் இதை கற்றுக்கொண்டு விளக்கு ஏற்றுகின்ற அந்த உன்னதமான தருணத்திலே நல்ல எண்ணத்தோடு நல்ல இறை சிந்தையோடு அந்த விளக்கை நீங்கள் ஏற்றுங்கள். இன்றைய தினம் நடக்கக்கூடிய இந்த விழாவிலே இப்போ திருவிளக்கு பூஜை ஐயா ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சதுக்கு அந்த பூஜை நிறைவு எந்த சிந்தனையும் இல்லாமல் மொத்த சிந்தனையும் நெல்லையப்பர் மீதும் காந்திமதி அம்பாள் மீதும் திருவிளக்கு மீதும் வைத்து நீங்கள் வழிபடுங்கள். உங்கள் அத்துணை பிரச்சனைகளையும் அந்த ஒளியிலே எல்லா பிரச்சனையும் மறைந்து உங்களுடைய வீட்டிலே இன்ப ஒளி ஏறும் என்பது இறை நமக்கு சொல்லியிருக்கின்ற அருமையான தத்துவம். ஏன்னா எங்கெல்லாம் ஒளி இருக்கிறதோ அங்கெல்லாம் வழி பிறக்கும். அருமையான இந்த திரு ஆலயத்தினுடைய ஆயிரங்கால் மண்டபத்திலே நமக்கு விளக்கு ஏற்றுகின்ற அந்த அற்புதமான வாக்கியத்தை காந்திமதி அம்பாளும் நெல்லையப்பரும் நமக்கு தந்திருக்கிறாங்க.
என் ஜீவன் உள்ளவரை நான் வருவேன் உன் கோவில்.
என் ஜீவன் உள்ளவரை நான் வருவேன் உன் கோவில்.
எனக்கு அருள் புரிந்திடப்பா என் சுவாமி நெல்லையப்பா. எனக்கு அருள் புரிந்திடப்பா என் சுவாமி அம்மையப்பா. விளக்கிடுமே மாதர்கள் ஏற்றும் விளக்கிடுமே.
மங்கள தீபத்தை
சதா சந்தோஷகர பிராப்த்யர்த்தம் பிரத்யக்ஷ சங்கல்பித பிரகாரேண பிரத்யக்ஷ கௌரி காந்திமதி அம்பிகை பிரசாதாதி பரிபூரண கிருபா கடாட்சபல பிரசாத விந்திர சுரூபஸ்ய பூர்வ புண்ணியகாலிகே பிரசாதாதி பரிபூரண கிருபா கடாட்சபல பிரசாத விந்திர சுரூபஸ்ய சகல பூஜோபகரிஷ்யாமகா மகாகணபத்யாசன மகாகணபதி மூர்த்தயே நமோ நமः கோடி பிராணியே. ஓம் மகாங்ககார ரூபாயே நமः கல்யாண்யே நமः கல்யாண குணசாலின்யே நமः கல்யாண சைலநிலையாய நமः கமனீயாய நமः கலாவத்தே நமः கமலாட்சே நமः கல்மஷக்னே நமः கருணாமிருதசாகராய நமः கதம்பகானனாவாசாய நமः கதம்ப குசுமப்ரியாய நமः கந்தர்வ வித்யரகா பாகவேங்கடாய நமः கல்பூரவேணி சௌரभ्य கல்லோலிதௌத்தராய நமः கலிதோஷகராய நமः கஞ்சரோஜனாய நமः கமல விக்கிரகாய நமः கர்ப்பாதி சாட்சண்யே நமः காரயத்ரே நமः கர்மபலப்பிரதாய நமः ஏங்கார ரூபாய நமः ஏகாட்சரே நமः ஏகானேகாட்சராகத்தே நமः ஏதந்தரதேஸ்யாய நமः ஏகானந்தாசிராகத்தே நமः ஏவ வித்யா கமாபோத்யாய நமः ஏகபக்திவர்த்தாய நமः ஏகாக சித்தரத்யாராய ஈஸ்வரா ரஹிதாய நமः ஈசத்வா திஷ்டத்வாய ஈஷத்ரே நமः ஈஷட்டாண்டஹுடே நமः ஈஸ்வர வல்லபாய நமः ஈஸ்வர பிரேணாய சதாண்டவ சாட்சண்யே நமः ஈஸ்வராத் சங்கரலயாய நமः ஈதிபாதா விநாசன்யே நமः ஈகா விரகிதாய ஈசக்தேசரப்தமுக்தாலதான்சாய நமः லம்போதர பிரஸ்வேமலப்யாய நமः லஜ்ஜாட்யாய நமः லயவர்த்திதாய நமः ரீங்கார ரூபாய நமः ரீங்காரலயாய நமः ரீபதப்பிரியாய நமः ரீங்கார பீஜாய நமः ரீங்கார மந்திராய நமः ரீங்கார லக்ஷணாய நமः ரீங்கார ஜபசுப்ரீதாய நமः ரீமதே நமः ரீம் புருஷா ரீம் சீலாய நமः ரீம் வதாராத்யாய நமः ரீம் அர்ப்பாய நமः ரீம் சமர்க்ஷார்யக்ஷவாகனாம் சவாகநாதாதர்வே நமாத்யாதி பவ சமன்யே நமः ஹரிதஸ்வாதி சேவிதாஸ்தி கும்போதி கோஜாஸ்தி கிருத்தி பிரியாங்கனாரித்ரா கும்மாதிக்தாய நமः ஹரியஸ்வாதி பராஜிதாரிக சங்கீர்மாதி வித்யாஹாதாஸ்கார ரூபாய நமः சர்வஜாய நமः சர்வேசீ நமः சர்வமங்களாய நமः சர்வபத்ரே நமः சர்வஹந்திரே நமः சனாதனாய நமः சர்வானவத்யாய நமः சர்வாங்க சுந்தரே நமः சர்வசாட்சிண்யே நமः சர்வாத்யாய நமः வாமாய நமः ஜேஷ்டாய நமः ருத்ரே நமः லாலே நமः கலவிஹரண்யே நமः பலவிஹரண்யே நமः தேவ சமத்தே நமः பீமஸ்ய தேவ சமத்தே நமः மகதோ தேவ சமத்தே நமः பிரத்யக்ஷ கௌரி காமந்தம்பிகாசனாய நமः இந்திராசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி சூர்யாய நமः பிரசீத பரமேஸ்வரி சனாய நமः குபேர ஐஸ்வர்ய காந்திமதி அம்பிகமூர்த்தயே நமோ நமः. ஹரித்ரா குங்கும புஷ்பாலிக சமர்ப்பயாமி.
ஓம் தனலட்சுமியே நமக. ஓம் தானியலட்சுமியே நமக. ஓம் தைரியலட்சுமியே நமக. ஓம் வீரலட்சுமியே நமக. ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக. ஓம் நவகிரகதாயினே நமக. ஓம் என் செப்பரத்தாளே நமக. ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. இருந்தாய் போற்றி. ஓம் மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் நின்றாய் போற்றி. ஓம் பிற பயமாகா பெரியோய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் அருளாய் உள்ளாய் போற்றி. ஓம் ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி. ஓம் அறவள நாயகி அம்மே போற்றி. ஓம் நின் ஒளி அம்மையா. ஓம் தொண்ட அகத்தமர் தூமணி போற்றி. ஓம் முக்கட் சுடரின் முதல்வி போற்றி. ஓம் சுடரே விளக்கம் தூயாய் போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் வளம்பரம் உலகை விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் தீமலைக்கு விளக்கே போற்றி. ஓம் இளம்பரம் ஞானத்தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார் தெரிகொள் விளக்கே போற்றி.
tirunelveli மக்கள் எல்லாருக்குமே இனிய மாலை வணக்கம். இது வந்து சென்னை சில்க்ஸ் ஸ்ரீகுமரன் நடத்தும் 508 திருவிளக்கு பூஜை. இதில் வந்து நம்ம பிரசித்தி பெற்ற tirunelveli யில் நெல்லையப்பர் கோயில் திருமதி காந்தி அம்மா சன்னதியில் வந்து இந்த திருவிளக்கு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பூஜையோட வந்து முக்கிய சாராம்சம் என்னன்னா, உலக மக்கள் இதுக்கு முன்னாடி எல்லாருமே கொரோனா அதெல்லாம் வந்து நிறையா வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறையா பேர் வந்து நிறையா துன்பங்களை வந்து அனுபவிச்சிருக்காங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து இந்த துன்பங்கள் எதுவுமே மக்களுக்கு வரக்கூடாது. உலக மக்கள் எல்லாருமே வந்து நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோடையும் நல்ல செழிப்போடையும் செல்வ செழிப்போடையும் இருக்கணுன்றக்காக தான் இந்த ஒரு பூஜையை வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு ஆதரவு வந்து மக்கள் இடத்துல வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது. இது வந்து அடுத்தடுத்த வருஷங்கள் நாங்கள் இன்னும் சிறப்பாக செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். மீண்டும் tirunelveli மக்களுக்கும் உலக மக்களுக்கும் நல்ல ஒரு உடல் நலத்தையும் செல்வத்தையும் இந்த அருள்மிகு அம்மாள் வந்து எல்லாத்துக்குமே வழங்கணுன்றதை எங்களோட வேண்டுதல். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். Thank you.
அம்மை gandhimathi அம்மனுக்கு nellaiappar gandhimathi அம்மனுக்கு அரோகரா. nellaiappar gandhimathi எல்லாரும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று எல்லாரும் வரும் மாங்கல்ய பிச்சை பெற்று எல்லாத்துக்கும் விளக்கு திருவிளக்கே வெறும் விளக்கு அஞ்சு விளக்கு அலங்கார நாயகி காந்தி விளக்கே காமாட்சி தாயாரை பசுமணி விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுறை விளக்கி வந்த எங்களுக்கு மாங்கல்ய பிச்சை தர வேண்டும் தாயே. எல்லா குடிமக்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளே. தாயை ஈஸ்வரி எல்லா வீட்லேயும் நல்லா பையன் பொண்ணுகளுக்கும் எல்லாம் கல்யாணம் ஆகணும் கடவுளே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இந்த பூஜையில் கலந்து கொண்டா அருள்மிகு gandhimathi அம்மனோட அருளும் குழந்தை பேர், கல்யாணம், படிப்பு, என்னென்ன நினைக்கிறோமோ அனைத்து காரியங்களும் இங்கே நடக்கக்கூடிய காந்திமதி பீடம் வந்து சக்கரத்தினால் இருக்கக்கூடிய பீடம். அதனால இது 51 பீடத்தில் ஒரு பீடம். அதனால இங்கே வர்றவங்க அனைத்து பேருமே எது நினைச்சாலும் எல்லா காரியங்களும் நடக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். 48 நாள் கரெக்டாக இங்கே வந்துட்டானா எல்லா காரியங்களும் tirunelveli மக்களுக்கு அனைத்து விஷயங்களும் நடத்தி கொடுக்கக்கூடிய gandhimathi amman அருள் என்னைக்கும் உண்டு. அதனால தான் வர வர விளக்கு பூஜைக்கு அனைவரும் வந்து கொண்டே இருக்கிறாங்க. இனியும் பார்த்தாலும் கூடிக்கொண்டே இருப்பாங்க. ஏன்னா எல்லா காரியங்களும் நடக்கும். நோய் நொடிகள் எதுவுமே இல்லாமல் சகல காரியங்களும் வெற்றி அடையும். இதுக்கு பார்த்து கொண்டிருக்க அனைவருக்கும் இதை கலந்து கொண்டால் அனைத்து பேருக்கும் நன்மையே நடக்கும். tirunelveli டவுன்ல இருக்கிற கோவில் மேம்பாடு, பாரதிய ஜனதா கோவில் மேம்பாடு அதில் இருக்கிறேன். இதில் நான் அடிக்க கோவிலில் தான் இருப்பேன் எப்போவுமே. கோவிலில் அனைத்து பேரையுமே தெரியும். அனைத்து பேருக்கும் என்ன தேவையோ அதுக்கு கூட இருந்து சேவைகள் செய்து கொண்டு இருக்கிறேன்.